வணக்கம்ங்க மக்கள்ஸ். அன்னைக்கு ஒரு நாள் தோட்டத்துக்கு போனேங்க. வாழை மரம் எல்லாமே நல்லா சின்ன சின்னதாக தார் போட்டிருந்ததுங்க. அப்படியே மூங்கில் மரத்தை கவாத்து பண்ணலாம்னு ஒரு சின்ன யோசனைங்க. உடனே சுற்றி இருக்கிற மூங்கில் குச்சிகள் எல்லாமே வெட்டிட்டேனுங்க. இந்த மூங்கில் கண்ணை 30 ரூபாய்க்கு வாங்கி வச்சனுங்க. இப்போ நல்லா ஆளுக்கு மேலே சல்ல சல்லையாக வளர்ந்துருச்சுங்க. சரிங்க, இந்த மூங்கிலில் பல பயன்கள் இருக்குதுங்க. மூங்கிலோட குருத்தை நம்ம சமையல் செஞ்சு சாப்பிடலாமுங்க. அந்த குருத்தில் பல நன்மையான மருத்துவ குணங்கள் எல்லாமே இருக்குதுங்க. ஆனால் சமையல் செய்யாமல் சாப்பிடக்கூடாதுங்க. அதே மாதிரி ஒரு மூங்கிலோட அதிகபட்சம் 60 அடி வரைக்கும் வளரும்னு சொல்கிறாங்க. அப்படி அது வளர்றதுக்கு எடுத்துக்கூடிய நாட்கள் அப்படின்னா வெறும் 59 நாட்கள் மட்டும்தாங்க. ஒரு மூங்கிலோட ஆயுள் காலம் அப்படின்னா 60 வருஷங்க. ஒரு மூங்கில் ஒரு வருஷத்துக்கு சுமார் 310 கிலோ உயிர்காற்றை தருதுங்க, அதாவது ஆக்சிஜனை தருது. அதே மாதிரி நமக்கு தேவையான ஆக்சிஜன் அப்படின்னா வெறும் 292 கிலோ மட்டும்தாங்க. இது மட்டும் இல்லாமல் பல நன்மையான மருத்துவ குணங்கள் இதில் இருக்குதுங்க. இந்த மாதிரி நீங்களும் மூங்கில் மரம், தேக்கு மரம், மலவேம்பு, பீனாரி, சவுக்கு, பாக்கு, தென்னை, வாழை, பப்பாளி, கொய்யா, எலுமிச்சை இந்த மாதிரி பல வகையான மரங்களை வைங்க. நல்லதே நடக்குங்க. நன்றே நடக்கட்டுங்க. நன்றி.